உள்ள காளியம்மன் கோயில் இருக்குது, வாங்க அப்படியே போகலாம். இதுதான் பாதை, நான் சொன்னேன்ல, கீழே ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது, போய் பார்க்கலாம். வழி அந்த பக்கம் இருக்குது. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு, இங்கே ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்ததுனால இப்போ நம்ம வந்து இது வழியாக நம்ம, ஏன்னா கீழே நம்ம வண்டி விட்டோம் பார்த்திங்களா, வண்டி பூ வாங்கினோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து மேலே அது மேலே வழி இருக்குது, அப்படி தான் போகணும். சரி, நம்ம இப்படி வந்ததுனால இப்படி நம்ம போகிறோம். வழி வந்து அதுதான். இப்போ நம்ம சரி வாங்க இப்படி போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இருக்குங்களா? வாங்க போவோம். இங்கே பாருங்கள், இந்த வழியில் நம்ம போயின்னு இருக்கிறோம். இப்படி போகணும். இப்படி போயிட்டு மேலே ஏறி காளியம்மன் கோயில் இருக்குது மேலே. இது திறந்துருக்கா பூட்டி இருக்கா தெரியல, போய் பார்ப்போம் வாங்க. உள்ள காளியம்மன் கோயில் இருக்காது, உள்ள காளியம்மன் போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே போகலாம். பாதை கடுமடாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாம்பு பூச்சி பட்டு அதெல்லாம் எதுவும் வராது. போகலாம் வாங்க. பாருங்க, கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்குது, ஹைட்டாக தான் இருக்குது. அப்பா ஆஹா, பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா வழி? இந்த வழியில் இப்படி போகிறோம். இங்கே பாருங்கள், அது தெரிஞ்சு பாருங்க, பல்லாவரத்து மலை. பல்லாவரத்து மலை தெரியுதா? அங்கே மேலே போவோம். எந்த வழியில் போகணுன்னு தெரியலையே. வழி ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்கள், இங்கே பாருங்கள், செம இதுவாக இருக்குதே. வாங்க போவோம். ஆஹா, வாங்க போவோம். என்னன்னு தான் பார்த்துவோம். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, உங்களுக்கு எல்லாமே போடணும், வீடியோவில் உங்களுக்கு காட்டணும். அதுதான் உங்கள்கிட்ட போடுறேன் பாருங்கள். பாருங்க, தெரிஞ்சு பாருங்க. போகலாமா?
ஓ வாங்க, தெரியுதுங்களா மலைப்பாதை? என்னடா அது இவ்வளோ உயரத்தில் மலை வச்சுருக்காங்களே, இப்படி போகணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பாதை இல்லை இது, நம்ம போகிறோம். தெரியலையே. இங்கே பாருங்கள், இது எப்படி தெரிஞ்சு பாருங்க. ஆஹா, இந்த மாதிரி நம்ம எங்கே பார்த்துருக்கோம்? இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பராக வாங்குறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள் நேயர்களே, இது வந்து தாம்பரம், சாரி குரோம்பேட். குரோம்பேட்டு அங்கே பாருங்கள், பல்லாவரம் மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். அதோல ஓ சூப்பர், இவ்வளோ நல்லா தெரியுதா? ஆஹா சூப்பராக இருக்குடா சாமி. டேங்கப்பா, அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஆ ஓகே சூப்பர், போகலாம் வாங்க, போகலாம். எப்படி வியூ காமிச்சேனா சூப்பராக இருந்துச்சா? ஓ வாங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த பெயிண்ட் அடிச்சது அந்த வழி பாதை கண்டுபிடிக்கிறதுக்காக, நீங்கள் வேறு எங்கே மாறி போயிடக்கூடாது இல்லை, அதனால் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கான். ஆ பாருங்கள், ஓ அந்த படி கீழே போகிறதுக்கு படி இதோ இருக்குது பாருங்கள். பாரு எப்படியும் போகலாம்னு நினைக்கிறேன் படி. ஓகே ஓகே, இதில் வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அங்கேருந்து வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. நம்ம கீழே போட்டு இப்படியும் போகலாம். ஆ போவோம்.
எடுத்து பாருங்க காளியம்மன் கோயில். ஓ, பாருங்க, மேலே வந்தாச்சு, கோவில் வந்தாச்சு. வாங்க பாருங்க நேயர்களே, வந்தாச்சு. இதுதான் அந்த இது கோவில், காளியம்மன் கோயிலா? ஆ, மகாயுக காளியம்மன் காமேந்திர தேவி தெரியுதுங்களா?
சேனலுக்கு போடுறீங்களா பர்சனலா?
இங்கே பாருங்க நேயர்களே, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஜிஎஸ் ரோடு தெரியுது பாருங்கள், பஸ்ஸு போகிற ரோடெலாம். ஆஹா, ஹாஸ்பிட்டலு எல்லாம் கலையாக தெரியுது பாருங்க. கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம், பார்க்கலாம். கோயில் பூட்டி இருக்குது. கோயில் எப்போ திறப்பாங்க? ஓ, ஈவினிங் தான் திறப்பாங்க. கோயில் ஈவினிங் தான் திறப்பாங்க. இங்கே பாருங்கள், மகாயுக காளி காமேந்திர ஆகதேவி. ஆ, இப்படி சுற்றி பார்க்கலாம், சுற்றி வரலாம். கோயில் எப்போதுமே வந்தோம்னா சாமி கும்பிட்றோமா, கும்பிட்டுட்டு ஒரு தடவை கோயிலை சுற்றி வரணும். அதான் முறை. கோயிலை சுற்றி வரணும். ஒரு தடவை சுற்றினா போதும். இங்கே பாருங்க, அப்படியே வியூ காட்டுறேன். கோயிலை சுற்றி பின்னாடி வந்தேன், வியூ காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஆஹா, சூப்பர். எப்படி தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? பின்னாடி தாம்பரம், பின்னாடி பேக் சைடு இங்கே ஒரு ஏரி மாதிரி இருக்குது. என்ன தெரியல, எந்த ஏரின்னு தெரியல. அங்கே பாருங்க, ஏரி குளம் ஃபுல்லாகவே தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க. ஓகே, சுற்றி வந்தாச்சு. ஓகே, அடுத்தது நம்ம பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அங்கே பாருங்க, நம்ம வியூ பாயிண்ட் இதுதான் நம்ம கோவில். இப்போ எங்கே இருக்கோம்? நம்ம மலை மேலே சாண்டோரியத்தில் இருக்கிறோம். மேலே மேலே. ஆ பாருங்க, சூப்பராக தெரியுது பாருங்க. தெரியுதுங்களா? எங்கே தெரியுமா? அது பாருங்க, அது வரைக்கும் பாருங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியுது தெரியுது. ஃபுல்லாக நீங்கள் தானே எடிட்டிங்கு எல்லாம்?
நல்லா சூப்பராக தெரிஞ்சுது எனக்கு. அதான் பார்த்தேன், எங்கேருந்து வருது எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சேன். அது ஏறுது பாருங்க.
ஓகே நேயர்களே, நம்ம இப்போ கிளம்புவோம். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாம் கோயிலெலாம் சுற்றி பார்த்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு, போயாச்சு. வாங்க, இங்கே பாருங்கள், எல்லாம் சுற்றி பார்த்தோம் பாருங்கள். வியூ பாயிண்ட்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகே, இப்போ நம்ம படி ஏறி நம்ம கீழே இறங்கி நம்ம போவோம். ஓகேவா? போகலாம். பாய். சாமிக்கு டாட்டா சொல்லுங்கள். பாய், see you. Tata சொல்லுங்கள். ஓகே, குட் பை, வணக்கம், சல்யூட். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகே, பாய். இங்கே பாருங்கள், அப்படியே வியூ பாயிண்ட்டு கொஞ்சம் காட்டுறேன், அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன் அப்படியே. ஓகே, பாய். இந்த மலைக்கு பாய். காளியம்மன் கோயில் பார்த்தாச்சு, வாங்க போகலாம் கீழே. ஓகே, வாங்க. இங்கே பாருங்கள், இந்த படி நம்ம வழியில் இப்படி வந்தோம். இப்போது நம்ம வந்து வேறு படி வழியாக வர போகிறோம். ஓகே, இந்த படி வந்து ரோட்டுக்கு கீழே போயிடும். நம்ம வந்தோம்ல அந்த வழியில் போயிடும். அங்கே போயிட்டு அப்படியே இது பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், போகுது பாருங்கள். பாருங்கள், இந்த வழியில் நம்ம வந்தோம் பாருங்கள், தெரியுங்களா? இந்த வழியில் உள்ளே வந்து அப்படியே வந்தோம் கோயிலேருந்து. இப்போ பாருங்கள், இது போய் ரோட்டுக்கு போயிடுது. இப்போ நம்ம ரோட்டில் வண்டி விட்டு பூ வாங்கினோம்ல, அந்த வழியில் கீழே போயிடுது. இப்போ இந்த வழியில் நம்ம போகலாம். இது தனியாக படி வச்சுருக்காங்க, இதுலேயும் போகலாம். வாங்க போயிடலாம். ஓகே, நம்ம கிளம்புறோம். ஓகே, இங்கே பாருங்கள், இதான் வழி கீழே போகிறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், தெரிஞ்சு பாருங்கள், ஜிஎஸ் ரோடு தெரியுதா? அங்கே பாருங்கள், பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்கள், காரெல்லாம். வாங்க வெளியே போவோம். அங்கே பாருங்கள், படியில் இறங்கி நம்ம வர்றோம்.
ஆமாடி. நேயர்களே, காலையில் வந்துடுங்க. 6-7 மணிக்குள்ளே வந்துடுங்க. 7 மணிக்கு 6 மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இதுவாக இருக்கும். ஏன்னா வெயில், மலை கல்லெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வரணும். செருப்பெல்லாம் கீழே போட்டு வரணும். ஏன்னா மலை மேலே ஏறினாலே கோயிலுடைய இது. அதனால் செருப்பெல்லாம் கீழே விட்டு தான் வரணும். இங்கே பாருங்கள், நான்லாம் செருப்பு கீழே விட்டு தான் வந்தேன். ஆமாம், அதனால் நீங்களும் அந்த மாதிரி செருப்பு விட்டு தான் வரணும். இங்கே பாருங்கள், வந்துச்சு பாருங்கள் ரோடு. இப்போ தான் படி இறங்குறோம். இறங்கி நம்ம வழியில் போகிறோம். கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும், பார்த்து மெதுவாக தான் வரணும். இங்கே பாருங்கள், அதான் ரோடு, மெயின் ரோடு வந்துச்சா? இப்போ நம்ம மேலே ஏறினதுக்கு பாருங்கள், அப்பப்போ இதெல்லாம் கட்டிருக்காங்க. இதுதான் வழி மேலே. நிமிஷம், 10 நிமிஷம் தான் ஆகும் மேலே போகிறதுக்கு, இல்லை 15 நிமிஷம். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போனீங்கன்னா 15 நிமிஷம், கொஞ்சம் ஸ்பீடாக போனீங்கன்னா 10 நிமிஷம், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போனீங்கன்னா 20 நிமிஷம். அதுக்கு மேலே தாண்டறதுக்கு வேலை இல்லை. அதனால் போகலாம். கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும் இந்த பாதை. அதை பார்த்து ஏறணும், பார்த்து இறங்கணும். அந்த படியில் வந்தது அது ஓகே, அது வேறு வழி, அது படி. அது வந்து சிவன் கோயில், இது வந்து காளியம்மாள் கோயில் வழி வரத்துக்கு. நம்ம வந்தாச்சு பாருங்கள் ரோடு, இதுதான் வழி இது. ஓகே, பாருங்க வந்துட்டோம் பாருங்கள் ரோடு. ஓகே நேயர்களே, அவ்வளோதான் வந்தாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான். எந்த பாதைன்னு உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். போகலாம். பாய் பாய். காமிச்சாச்சு இந்த இதில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.